எப்படி ரசூல் உங்களோடு அவன் அகிலத்தை படைத்தவன் ஆள்கிறவன் அதிகாரமுடையவன் அன்புடையவன் நபிகள் நாயகம் குறித்து அவன் சொல்லும் செய்தி உங்களோடு நான் அனுப்பிய தூதர் எப்படி இருப்பார்கள் ரசூலும் மின் அன்புசிக்கும் உங்களை சார்ந்த தூதர் அவர்கள் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டு வருகிறார்கள் நபி பெருமானாரை குறித்து அல்லாஹ் கொடுக்கிற மிக தெளிவான ஒரு செய்தி உங்களை சார்ந்தவர்கள் உங்களிடத்தில் இருந்தே அவர்கள் உங்களை நோக்கி வருகிறார்கள் அசீசன் அழையுமா அனித்தும் அவங்க மனோபாவம் என்ன தெரியுமா நபிகள் நாயகம் செல்லதாலே செல்லத்தின் மனோபாவம் என்ன தெரியுமா நீங்கள் எப்போதாவது கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு சிரமமா இருக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டால் அவங்க தாங்க மாட்டார்கள் எவ்வளவு பெரிய விஷயம் அல்ல அனுப்புகிற போதே சொல்கிறான் சமூகத்தின் கஷ்டத்தை நஷ்டத்தை அழிவை அவமானத்தை தாங்க மாட்டார்கள் நபிகள் நாயகம் ஹரி சுன் அழைக்கும் உங்கள் மீது ரொம்ப பெரும் ஆசை உடையவர்கள் ஒவ்வொரு தனி மனிதனும் வளர வேண்டும் உயர வேண்டும் வாழ வேண்டும் அவன் எல்லா வகையிலும் மேம்பட வேண்டும் என்று பேராசை உடையவர்கள் மனிதனுக்கு பேராசை கூடாதுன்னு சொன்னவங்களே அவங்க தான் மனுஷனுக்கு கூடாத சில விஷயங்களில் ஒன்று பேராசை அது வேணும் இது வேணும் அப்படி ஆகணும் இப்படி ஆகணுங்கிற பேராசை வேண்டாம் ஆனால் உங்கள் மீது நபிகள் நாயகம் பேராசை உடையவர்கள் என்கிறான் அல்லாஹ் அது என்ன பேராசை நீ நல்லா இருக்கணும் நீ உயரணும் நீ மாண்புக்குரியவனாக ஆகணும் மகத்துக்குரிய மகத்துவம் உள்ளவனாக ஆகணும் நீ மேம்பட்டே இருக்கணும் என்று உங்கள் மீது அவர்களுக்கு பேராசை உலகத்தில் வந்த பல பேர் தன் மீது தன்னை வளர்ப்பதில் தான் பேராசை தான் துன்பப்படக்கூடாது என்பதில் தான் கவனம் அப்படி அல்ல அந்த ரசூல் உலகத்தில் எந்த தலைவராக இருக்கட்டும் தனக்கு ஒரு இழிவு வரக்கூடாது அவமானம் வரக்கூடாது தன்மானம் விடக்கூடாது இன்னொரு பக்கம் தனக்கு கஷ்டம் வரக்கூடாது பெருமானார் வித்தியாசப்பட்டார்கள் நீங்கள் கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு சிரமம் உங்கள் மீதுதான் பேராசை நீ நல்லா இருக்கணுங்கிற பேராசை தன்னை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை சமுதாயத்தை பற்றி கவலை பில் ரஹீம் அடுத்து சொன்னான் அதான் மூமின்கள் மீது அவர்கள் எல்லையில்லா அன்புடையவர்கள் நம்மீது அன்புக்குரியவர்கள் நபிகள் நாயகம் உங்கள் மீது உங்கள் தாய் காட்டும் அன்பை விட நபிகள் நாயகத்தின் அன்பு அதிகம் உங்கள் தந்தை காட்டுகிற அன்பை விட நபிகள் நாயகம் சல்லல்லாலே செல்லம் உங்கள் மீது காட்டுகிற அன்பு அதிகம் ஏன் அவர்கள் உங்கள் மீது அன்புடையவர்கள் என்று அல்லாவே சொன்னான் திருக்குரான் ஷரீஃபிலே பில்மூமினி நர ஓவர் ரஹீம் உங்கள் மீது அன்புடையவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலும் அவர்கள் அன்பாளர் இன்னொரு பக்கம் இறக்கம் உள்ளவர்கள் ஏதாவது தப்பு தவறு நடந்தான்னா பழிவாங்கலாம் நினைக்க மாட்டாங்க பகைச்சிக்கிடவும் நினைக்க மாட்டாங்க இன்னைக்கெல்லாம் ரெண்டு தான் யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்க நமக்கு பிடிக்கல அவங்கள பகைச்சுக்கிறது அல்லது பழி வாங்குறது பகைப்பதும் இல்லை பழி வாங்குவதும் இல்லை உங்கள் மீது இறக்க முடையவர்கள் வான்மறையிலே சொன்னான் வல்லவன் வல்லல் நபி சல்லாஹு அடைகுவ செல்லம் குறித்து ஆயிரம் அவர்களின் புகழ் மாடினாலும் அல்லா பாடிய இந்த புகழுக்கு நிகர் இந்த புகழ் மீது அவர்கள் அன்புடையவர்கள் இறக்கமுடையவர்கள் அசரத் அபுகுறையரா சொல்வார் எனக்கு ரொம்ப பசி வீட்டில் இருந்தேன் தாங்க ஏழல்ல ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்த்தேன் ஒன்னும் இல்லை எத்தனை பெரிய சாபி புகாரி ஷரீஃபை திறந்தால் திருமதி ஷரீஃபை திறந்தால் அபூதாவூதை திறந்தால் அங்கீகரிக்கப்பட்ட சகியான கிரந்தங்களை திறந்தால் பக்கம் தவறாது பாடத்தில் இருப்பார் அபுகுரை பக்கம் தவறாது அவர் பாடம் இருக்கும் அத்தகைய பாக்கியம் நிறைந்த அபுகுரை சாப்பிட இல்லை ஒன்றும் இல்லை பசி படுத்தால் உறக்கம் இல்லை பசி தூக்கம் வராது பசி ரொம்ப ஆயிட்டுனாலும் தூக்கம் வராது படுத்தால் தூக்கம் இல்லை இருக்க முடியல பசி யார போய் கேட்கறது இன்னொரு விஷயம் நீங்க விளங்கணும் அடுத்தவங்கள்ட்ட போய் தன் பசிய சொல்றது இல்லை எல்லாம் நமக்கும் நசிபாக்குவான் ஆக கஷ்டத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க நாங்க சாப்பிட ஒண்ணும் இல்லாம ஆயிட்டோம் ரொம்ப பசி பட்டினியா கிடக்கிறோம் அதை சொல்றதே இல்லை எப்பவுமே சொல்லக்கூடாது நாம சொல்றது அல்லாட்டம் மட்டும்தான் சொல்லணும் கஷ்டத்தை கொடுத்தவன் தான் கஷ்டத்தை நீக்கணும் கஷ்டத்தை கொடுத்தவன் அவன் வேற யாரு நீக்க முடியும் கொடுத்தவனால் நீக்க முடியும் இன்னொரு பக்கம் எங்கிட்ட சொல்லுன்னு சொல்றான் அவன் பிரச்சனை எங்கிட்ட கூல்லு நான் கேட்டுக்கிறேங்கிறான் நீ சொன்ன நான் காது கொடுத்து கேட்பேங்கிறான் உன் பக்கத்தில் இருக்கிறான் இதா கண்ணி அல்லாஹ் சொல்றான் என் அடியார்கள் உங்களிடத்தில் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள் இன்னி கரீப் நான் பக்கத்தில் இருக்கிறேன் சொல்லுங்க நபி பெருமானாரை கூப்பிட்டு அல்லாஹ் சொன்னான் என் அடியார்கள் என்னை பற்றி தங்கள்கிட்ட கேப்பாங்க நீங்க சொல்லுங்க நான் பக்கத்தில் இருக்கிறேன் சொல்லுங்கள் ஒஜிபு தாவத்தை பிரச்சனை வந்தால் என்னை கூப்பிடட்டும் நான் பதில் கொடுக்குறேன் திருக்குறாண்டில் பேசுகிறான் நம்ம அவனை விட்டுட்டு எல்லாட்டையும் போய் பிரச்சனை சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படி ஆகி போனேன் இப்படி ஆகி போனேன் நாட்டை அப்படி ஆச்சு யார்கிட்ட சொல்லணும் யாராவது பெரியவங்கள்ட்ட சொல்லலாம் நமக்கா துவா செய்கிறவங்க பெற்றோர்கள்கிட்ட சொல்லலாம் அதை விட்டுட்டு ஊரெல்லாம் சொல்லக்கூடிய மனநிலை மாற்றிக்கிறணும் யாரும் நம்ம பிரச்சனையை கேட்டு தீர்க்கறதுக்கெல்லாம் இல்லை உலமாக்கள்கிட்ட சொல்லுங்க தோசை வாங்க சேகமார்கள்ட்ட சொல்லுங்க அந்த பிரச்சனையை மாத்தி அமைக்க வழி சொல்லுவாங்க அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க கூடாது ஏன் தெரியுமா சில பேர் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க காதை கொடுத்து சில பேர் கேட்பாங்க உள்ளத்தால சந்தோஷப்படுவாங்க நல்ல வசமால மாட்டியிருக்கான் போல தெரியுது இன்னும் மாட்டணும் அப்படி நினைக்கிற மனோபாவம் உள்ள மனிதர்கள் மண்ணில் வாழும் காலம் இது என் பிரச்சனையை கேட்டு தீர்வு சொல்பவர்கள் இல்லை மகிழ்ச்சி பெறுகிற மக்கள் அல்லாஹ் சொன்னா என்ன சொல்லு நீ நான் பக்கத்தில் இருக்கிறேன் எவ்வளவு அழகான வார்த்தை என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நாயகமே சொல்லுங்கள் நான் பக்கத்தில் இருக்கிறேன் சொல்லுங்கள் இதை விட என்ன வேணும் என் பக்கத்தில் இருக்கிறான் என் ரப்பு கூப்பிட சொல்லுங்க நான் பதில் சொல்லிடுறேங்கிறான் கூப்பிடட்டும் என்ன அவனை மட்டும்தான கூப்பிடுறது இல்லை கூப்பிடட்டும் நான் பதில் சொல்கிறேன் அபுகுரையா சொல்கிறார் பசி கேட்டெல்லாம் பழக்கம் இல்லை சொல்லியும் பழக்கம் இல்லை வீட்டில் ஒன்றும் இல்லை வெளியில் வந்தேன் பப்ளிக்கில் உட்காந்துக்கிட்டேன் சாபாக்கள் நடமாடுகிற எல்லாரும் கடந்து வீட்டுக்கு போகிறது பள்ளிவாசலுக்கு போகிற இடத்துல போய் உட்காந்துக்கிட்டேன் அது இடத்துல அபுகுரை தான் உட்காந்துருக்கா உட்காருமோ அபு செய்து நான் சித்தியத்தில் உட்கார் போகிறாங்க அபுபக்கர் சித்திக்கு போகணுன்னு எழுந்திருச்சு வந்து அபுபக்கர் நாயகமே ஒரு ஆயத்துக்கு விளக்கம் வேணும்னு கேட்டேன் ஒரு ஆயத்துக்கு குரானுடைய ஒரு ஆயுத பசி கடுமையான பசி சாப்பிடல உட்கார முடியல இருக்க முடியல ஒரு ஆயத்துக்கு விளக்க வேணும்னு கேட்டேன் அசரத் அபு பக்கர் சுத்திக்கு ஒன்றும் பதில் சொல்லலை அவங்க வேகமாக போயிட்டாங்க டைம் கொஞ்சம் பிஸியான டைம் நினைக்க போயிட்டாங்க அசரத்து உமரந்தியல் தான் ஒன்றுக்கு போனாங்க அவங்கள்ட்ட போய் ஒரு ஆயத்துக்கு விளக்க வேணும்னு கேட்டேன் அவங்களும் கண்டு கிடையில் போயிட்டாங்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா அவள் சொல்கிறா விஷயம் என்ன தெரியுமா ஆயத்துக்கு விளக்கமில்லான்னுக்கும் நோக்கம் இல்லை ஆயத்துக்கு விளக்கம் கேட்ட நோக்கம் என்னன்னா என் பசியை உணர்ந்து என்னை சாப்பிட கூப்பிட்டு போவாங்களேன்னு தான் கேட்டேங்கிறா பசியை சொல்கிறது இல்லை தேவை இருக்குதுன்னு சொல்கிறது இல்லை சாப்பாடு தாங்கன்னு கேட்கறது இல்லை ஒரு ஆயத்துக்கு விளக்கம் கேட்டேன் அப்படி கேட்கும்போது என்ன பூகிறீரா ரொம்ப சோர்ந்து இருக்கிறீங்க சோகமாக இருக்கிறீங்க அல்ல அப்படின்னா கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி தந்துடுவாங்களே அப்படிங்கிற நெண்ணப்பு மனசுக்குள்ளே இருக்குது ஆனால் நான் அதை சொல்லாமல் ஆயத்துக்கு விளக்கம் கேட்டேன் அபூபக்கரும் போயிட்டாஹா மர்ரபி அபூபக்கர் அவங்களும் போயிட்டா உமர் பிலாவும் போயிட்டா மூணாவது ரசூர்ஸ் எல்லாம் வந்தாங்க பெருமானாரை பார்த்த உடனே சரி நபிட்ட கேட்போமே லேசாக எழுந்துருச்சேன் பெருமானார் சிரிச்சிட்டாங்க சரி சரி ஒன்றும் வீட்டுக்கு வா ஏதாச்சும் ஏற்பாடு செய்கிறேன்னாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க சிரிச்சாங்க ரசூலுல்லா அதிசை திறந்து பாருங்கள் அபூகுரையா வருகிறார் ஆயத்துக்கு விளக்கம் கேட்க வருகிறார் அவருக்கு நோக்கம் ஆயத்தும் அல்ல விளக்கமும் அல்ல இப்போது பசி ஏதேனும் கிடைக்க வேண்டுமே என்றுதான் வருகிறார் ரெண்டு பேரும் இல்லைன்னு போயிட்டாங்க விளக்கமே சொல்லாம போயிட்டாங்க ரசூலுல்லா விளக்கம்லாம் சொல்லல வாப்பா ஆயத்துக்கு எல்லாம் பிறகு வா வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு போய் ஒரு கோப்பை நிறைய பால் எடுத்து கொடுத்து நான் முதல்ல அவங்கள்ட்ட கொடு அவங்க சாப்பிட்ட பின்னால் கொடுத்தாங்க குடிச்சாங்க போதும் குடிப்பா இன்னும் கொஞ்சம் குடிச்சாங்க இன்னும் குடி அபூ சொல்றாங்க என் பசியை தனித்தவர்கள் தாகா நபி சல்லாம் பசிக்கிறது என்று நான் சொல்லவில்லை ஆனால் நான் பார்த்த பார்வையில் புரிந்து கொண்டார்கள் நான் ரொம்ப பசியோடு இருக்கிறேன் என்று மிகச்சிறப்பாக வயிறு நரம்பு எனக்கு பால் தந்து என் பசியை தனித்தார்கள் இங்கே அல்லாஹ் சொன்னான் இல்லையா நீ நோர் ரஹீம் பூமியின்களிடத்தில் அவர்கள் அன்போடு நடப்பார்கள் கருணையோடு நடப்பார்கள் அதான் மிக அழகான வாழ்க்கை மனநிலை புரிஞ்சு நடக்கிறது சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்கிற இடம் யாரை பார்த்தா அவங்க நிலை என்ன இப்போ அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க அந்த சூழ்நிலைக்கு தக்க அவங்களை நடத்துறது மனிதர்களை அவரவர் தகுதிக்கு நடத்துங்கள் என்று சொன்ன ஒரு பெரிய பாடத்தை பூமா நபி நடத்திய பேராசிரியர் இல்லையா அன்சிலுன்னா அலா ஹதிரி மனாசிரிகம் மனிதர்களை அவரவர் தகுதிக்கு நடத்துங்கள் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் பெருமானார் ஒரு பெரும் பேராசிரியர் பாடம் நடத்துவதை விட அந்த பாடத்தை ஆள் அழகாக அவரவர் தகுதிக்கு நடத்துகிற பாடம் மனிதர்களை அவரவர் தகுதிக்கு நடத்துங்கள் தகுதி உடையவரை மதிக்கணும் யாருக்கு என்ன தகுதி மனித சூழல் புரிஞ்சு நடக்கிறது சாபிகளுடைய சபைதான் சாந்த நபிகள் செல்லல்லாலே செல்லம் சாபாக்களோடு போறாங்க அன்னைக்கு மேல ஒரு போர்வை போட்டு இருக்கிறாங்க அந்த போர்வை கொஞ்சம் அதன் ஓர பகுதி கணம் இப்படி கொஞ்சம் கனமா இருந்துச்சு ஓர பகுதி சாபிகள் கூட வர்றாங்க சாந்த நபி சல்லா அலி சல்லாம் அவங்க நடந்தால் ராஜ கம்பீர நடை பெருமானார் நடைக்கு ஈக்கோலாக எங்களால் நடக்க முடியாது அவர்கள் கொஞ்சம் வேகமாக போனால் அவர்கள் பள்ளத்திலிருந்து எழுந்திரித்தால் எப்படி குதிப்பார்களோ அப்படி குதித்து நடப்பதை போல் தெரியும் ஆனால் குதிப்பது இல்லை ஒரு கம்பீரம் திரும்பி பார்த்து பழக்கம் இல்லை அப்படி போனால் நிமிந்து நடப்பாங்க இங்க திரும்பி பார்க்கறது இங்கே திரும்பி பார்க்கறது அதெல்லாம் ஒரு ஒரு தகுதிமிக்க மனிதனின் அடையாளம் இல்லை

எவ்வளவு கண்ணியமானவங்க அதெல்லாம் பார்க்காம அந்த துண்டை பிடிச்சி இழுக்கிறார் இழுத்தது மட்டும் இல்லை கொஞ்சம் நல்லா அப்படி முறுக்கிட்டார் அந்த துண்டு பட்டி கொஞ்சம் கணம் அந்த துண்டினுடைய பட்டி கணம் அது கழுத்திலே போட்டு அந்த அழகை நாங்கள் ரசித்த நேரம் பெருமானார் கழுத்தில் அணிஞ்சிருக்கிறாங்க அப்படி மேல நாங்கள் ரசிக்கிறோம் அவர் பிடிச்சி இழுத்தார் இழுத்தார்னா அப்படி ஒரு முறுக்கு முறுக்குன போது எனக்கெல்லாம் வருத்தம் அண்ணலாரனுடைய கழுத்தில் அதனுடைய தழும்பு விழுந்தது அவர் தகுதிக்கு அவர் நடந்துகிட்டார் சரி ஏதோ பிரச்சனைக்குரிய மனிதரா பெருமானாருக்கும் அவருக்கும் ஏதோ முன்விரோதம் இருக்கிறதா வேதேனும் பகையை கொண்டு கொட்டுகிறாரா அல்லது யாருடைய தூண்டுதலாவது வந்திருக்கிறாரா நாங்கள் வேகப்பட்டோம் கொஞ்சம் கோவப்படுறோம் அமைதியாகிட்டாங்க ஏன் தெரியும் இந்த ஆள் கட்டலாம் நம்ம கோவப்படக்கூடாது அதான் பெரிய பாடம் தகுதி யார் எந்த இடம் நம்ம அர்த்தம் இல்லை அவர் விளக்கமற்றவர் காட்டரபி அப்படித்தான் நடப்பார் அவருக்கு நாம போய் செய்தோம்னா அவருக்கு நமக்கு என்ன வித்தியாசம் கழுத்திலே கடந்த அன்னலாரனுடைய அருள் நிறைந்த சால்வையை கொஞ்சம் இறுக்கமாக்கி கொஞ்சம் கழுத்தோடு ஒட்டி அதை கொஞ்சம் முறுக்கி எடுத்த போது தோழர்கள் ரொம்பவே வேகப்பட்டார்கள் அண்ணனார் அமைதிப்படுத்தினார்களே தவிர வேகப்படவில்லை என்னப்பான்னு கேட்டாங்க அவர் சொன்னார் அல்லாவுடைய பணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது அல்லாவுடைய பணம் த பைத்துல் மால் அல்லாவுடைய சொத்து சுழுல்லாட்டை இருக்கும் பொது பணங்கள் அல்லாஹ் கொடுத்த பணம் அது அவர் அப்படி கொஞ்சம் ரஃப்பா பேசுகிறார் அல்லாவுடைய பணம் நிறைய இருக்குது இல்லை அதை எனக்கு கொடுக்க சொல்லுங்க என்ன இதுதான் விஷயம் விளங்குது வந்திருக்கிறது சதக்கா கேட்டு வந்திருக்கிறார் எதுக்கு வந்திருக்கிறார் தர்மம் கேட்கிறார் அதை கொஞ்சம் கௌரவமா கேக்குறார் கேட்டது தர்மம் அதை கௌரவமா முர் மின்மால் இல்லா அல்லாவுடைய சொத்து இருக்குது அது எனக்கு கொடுப்பதற்கு கட்டளை போடுங்கள் எங்க எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னா எப்படி கேட்கணும் என்ன கனிவோ என்ன பணிவோ என்ன தயவோ எதுவும் இல்லை அதை கேட்பதற்கு முன்பு சட்டையிலே அண்ணனாருடைய கழுத்தில் கடந்த துண்டை இறுக்கி முறுக்கி கேட்கிறார் உங்களுடைய பைத்துல் மாடல இருந்து எனக்கு பணம் கொடுங்க அது அல்லாவுடைய பணம் தானே கொடுத்தா குறைஞ்சா போயிடுவீங்க என்ன சாபாக்களுக்கு வந்துச்சு பாருங்க கோபம் ஏதாவது பிரச்சனைனா பரவாயில்லை வந்திருக்கிறது வந்திருக்கிறார் துட்டு கேட்டு வந்திருக்கிறார் அது இவ்வளவு கௌரவத்தோடு பிடிச்சி இழுத்து கழுத்தை புண்ணாக்கி பெருமானார் செல்லதாலி செல்லம் உனக்கு தரப்படும் அவர் சொன்ன வார்த்தை உனக்கு தரப்படும் நீ கேட்டது அல்லாவுடைய பணம் அதை எங்க கொடுத்துருக்கோம் அல்லாஹ் உனக்கு நான் கொடுத்துருவேன் ஆனால் உனக்கு நீ செய்த தவறுக்கு தண்டனையும் உண்டு நாங்கள் பணம் உண்டு நீ செய்த தவறுக்கு தண்டனையும் உண்டு பணம் கேட்பதற்கான முறை உண்டு இல்லையா கழுத்தில் துண்டை முறுக்கி கேட்டா இல்லையா அதற்கு பகரம் உண்டு என்றார் அதற்கான தண்டனை உண்டு என்றார் அவர் சிரிச்சார் யாரு காட்டரபி தப்ப பண்ணி போட்டு சிரிக்கிறார் பெருமானார் என்ன சிரிக்கிற தண்டனை எல்லாம் ஒன்னும் கிடைக்காது தண்டனை உண்டு என்கிறார்கள் உத்தம நபிகள் செல்லாகுவே சல்லாம் அவர் தண்டனை எல்லாம் ஒண்ணும் கிடைக்காது என்ன தண்டனை கிடைக்காது என்கிறார் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் தீங்கு செய்பவர்களுக்கு தாங்கள் இல்லை என்று எனக்கு தெரியும் அவ்வளவு பேரையும் மெய் சிலுக்க வைத்தார் அந்த காட்டரபி காட்டரபியின் இதயத்தில் கூட ஏந்தல் நபி குறித்து இத்தனை பெரிய விளக்கமா ஒரு இதயத்தில் நபி பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் எப்படி பதிவு செய்யப்பட்டார்கள் எனக்கு தெரியும் தாங்கள் தீமைக்கு கூலி தீமை கொடுப்பவர் அல்ல தவறு செய்தால் மன்னிக்கும் மன மனவுபான்மை படைத்தவர்கள் தாங்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன் அவர் வார்த்தையை கேட்ட இனிமையில் எந்த நபிகள் சல்லல்லாக அடைகுவ சல்லம் அகமகிழ்ந்து சிரிக்கிறார்கள் கொடுப்பான் நிறைய கொடுத்து விடு நிறைய கொடு அண்ணலாருக்கு சிரிப்பு வருகிறது ஏன் இத்தனை காட்டரப்பியாக இருந்தும் இவ்வளவு அழகாக நமது முகவரி விளங்கி வைத்திருக்கிறாரு தீமைக்கு தீமை செய்கிறவர்களா தாங்கள் இல்லை தீமையை செய்பவர்களை கூட மன்னிக்கும் மனம் படைத்தவர்கள் இல்லையா முகமது ரசூலுல்லா என்று அவர் சொல்லி சிரித்தார் பகரம் ரசூலும் சிரிக்கிறார்கள் அள்ளி கொடுக்க சொல்கிறார்கள் இன்னும் கொடுங்கள் என்றார்கள் அவர் மகிழ்ந்து திரும்புகிறார் அவர் சொன்னார் தங்களை சட்டையை பிடிக்கிறதோ கழுத்தை முறுக்கிறதோ நோக்கம்லாம் இல்லை இல்ல எப்படி நடத்தினாலும் அவர்கள் எத்தனை உயர்ந்த இடத்தில் நிற்கிறார்கள் என்று உலகம் அறியணும் நாங்க இப்படி நடத்தினாலும் தாங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள் தாங்கள் நாங்கள் இப்படி நடத்தினாலும் தாங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள் நாங்கள் இவ்வளவு கீழே இருந்தாலும் தாங்கள் அவ்வளவு உயர்வில் தான் இருக்கிறீர்கள் உயர்வை விட்டும் தாங்கள் இறங்குவதில்லை என்பதை உலகம் அறிய வேண்டும் ஒரு மாமனிதர் முகமது ரசூல்லாம் மனித உலகம் கண்டதும் இல்லை இனி காணப்போவதும் இல்லை காண வேண்டுமா காரூனியத்தான் மீண்டும் ஒரு முறை கனவில் காண வேண்டும் அல்லா தோபிக் செய்வானாக ஹயாத்தில் பறக்க செய்வானாக சுகத்தில் பறக்க செய்வானாக இன்ஷா அல்லாஹ் தினம் பன்னிரண்டு நாள் இங்கே இஷாவை தொடர்ந்து நபிகள் நாயகம் செல்லல்லாஹோ அலைவோ செல்லத்தோடு நாம் இப்படியெல்லாம் மாணவி ரசிக்க வேண்டும் மாணவியோடு நாம் நம்மை ஆக்க வேண்டும் என்கிற உயரிய செய்திகளை அல்லா அருள் அருள் செய்திருக்கிறான் இங்கே நடக்கிறது நம்முடைய வீட்டு பெண்கள் நிரம்ப வருகிறார்கள் இந்த பக்கம் இந்த பக்கமெல்லாம் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறோம் அதனால உங்கள் வீட்டு பெண்கள் அனுப்பி வையுங்க ஈஷாவுக்கு பின்னால் ராகத்தான நேரம் ரொம்ப பிரயோஜனமாக அதை ஆக்குவார்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் சரியாக ஒரு நாற்பது முக்கால் மணி நேரம் தான் ரொம்ப அழகாக பயன்படுத்தணும் ஈஷாவை தொடர்ந்து தினமும் பன்னிரெண்டு நாட்கள் இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்குது ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாநாடு இங்கே நம்முடைய சமூக மாநாடு நடக்கிறது அந்த மாநாடுனால இஷாவில் வைக்க முடியாது என்ன சமூகத்தினுடைய அழகிய மாநாடு சமுதாய தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கிறார்கள் உளமாக்கல் பங்கேற்கிறார்கள் இருக்கிறார்கள் அதனால அந்த மாநாடு முஸ்லீம் லீக்கின் சார்பாக நடைபெறுகிற மாநாட்டில் நம்ம எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டிய கடமையும் இருக்கிறது என்பதனால எல்லாரும் அங்க கலக்கணும் அதனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம தொடரும் விடப்படக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு பயன் நடக்கும் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு பனிரெண்டு ஐம்பதுக்கு முடிச்சு ஒரு மணிக்கு இங்கே வாவுறு பள்ளியினுடைய முறைப்படி ஒரு மணி லொகர் ஜமாத் பெண்களுக்கும் இடம் லொகருக்கு நடத்தி பழக்கப்பட்டு உங்கள் வீட்டு பெண்களை நல்லா கவனிச்சுக்கணும் இன்னைக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கு நாளைக்கு லொகருக்கு அனுப்பிடக்கூடாது கூடாது ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நம்முடைய மிகப்பெரிய மாநாடு ஜின்னா தடலிலே நடக்கிறது சமூகத்தினுடைய மாநாடு என்பதால் எல்லாரும் கலக்கணும் நாம இங்கே பனிரெண்டு மணிக்கு நம்முடைய பயான் லொகரில் துவக்குவோம் பெண்களுக்கும் ஆண்களுக்குமாக ஒரு சிறப்பான ஏற்பாடு இஷா அல்லாஹ் லொகரோடு அது நிறைவாகும் எல்லாரும் அதில் வந்து கலக்க வேண்டும் மற்றவங்களுக்கு இதை வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க சமூக வலைத்தளங்கள் இந்த செய்தியை பதிவு செய்யுங்க தொடர்ந்து பனிரெண்டு நாள் இங்கே இஷாவிலே நடக்கிற செய்தியை பதிவு செய்ய வேண்டும் எல்லாம் அல்லா அல்லாஹ் அழகான அன்னலாரை அழகான அன்னலாரை அன்போடு நாம் நேசிக்க தோவி செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி உன் நபியின் சர்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாக்ரு அவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்த